எம்மா இந்த வெயிலில் போட்டு போயிட்டு வர்றது காலெல்லாம் ஒரே வலியாக இருக்குமா. சே ஆமாத்தா. அன்பே ஒரு முடக்கு தண்ணி கொண்டு வாயேன். அன்பே தா அன்பே தூங்கிட்டாலோ என்னமோம்மா. போய் தான் உள்ளே பார்த்துட்டு பிள்ளை என்ன செய்கிறான்னு பார்த்துட்டு முழிச்சிட்டு இடந்தா தூக்கிட்டு தண்ணியை மோந்துக்கிட்டு வாப்போ. அப்படிதான் போலடி, தூங்கிட்டா போல. அத்தான் பிள்ளைக்கு என்ன வேலை, தூங்க வேண்டியதுதான், எழுந்திருக்க வேண்டியதுதான். சரி சரி நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ போ. பாவம் அவளும் நைட்டில் ப புதுசு தானே, என்னதான் இருந்தாலும் முழிச்சு முழிச்சுக்கிட்டு நாமளும் நல்லா தான் பார்த்துக்குறோம். இருந்தாலும் அவளுக்கு ஒரு புதுசாக இருக்கும்ல. பாவம் என்ன பண்ணுறாளோ. சரி தூங்கட்டும், நல்லா அசந்து பிள்ளைய நம்ம வச்சுக்கிடுவோம். எப்படியும் அவன் தூங்கியிருக்க மாட்டான். அவன் என்னைக்கு நல்லா தூங்குன, எப்போ பாரு குறு குறு குருன்னு பார்த்துட்டு. ஆனால் அழுகெல்லாம் செய்யாது. ஏ முத்தழகு இங்கே ஒடியாடி. ஏம்மா என்னாச்சு? ஒரு நிமிஷம் இங்கே வாவே, என்னாச்சுன்னு சொல்லேன். இங்கே வான்னா வா. அட இங்கே வா நீ. முத்தழகு உன் பிள்ளை உன் பேரனே காணும், எங்க காணுமா? மா என்ன சொல்ற, வீட்டில் இருந்துச்சு காணுமா? கோயிலுக்கு போயிட்டா? எட்டி கோயிலுக்கு முன்னாடி தொட்டியவே காணோம். தொட்டியெல்லாம் அவுத்து கீழே கிடக்கு. தொட்டியை அவுத்து கீழே கிடக்கா? லூஸ் மாதிரி பண்ணாதம்மா, போயிட்டு நல்லா தான் தேடி பாரு. தேடியெல்லாம் ஒன்றும் எங்கேயும் பார்க்க முடியாது. பார்த்துட்டு நல்லா தான் பார்த்துட்டு வரேன். நல்லா பார்த்துட்டு வரியா? எங்கே போயிருக்குங்க? புள்ளையும் காணோம், தொட்டியும் காணோம். அவ ஒரு பைய வச்சிருப்பாள்ல, ப புள்ள விட்டு மாத்திரை பை மருந்து பை, அதையும் காணோம். அவ விட்டு துணிமணியும் காணோம். பிள்ளை விட்டுறது ஒரு பை இருக்கும்ல துணிமணி, அதையும் காணோம். எங்கடி போயிருப்பா? என்னம்மா சொல்ற? பிள்ளையும் காணோம், பிள்ளையோட துணியும் காணுமா? எங்கே போயிருப்பா? மா நல்லா பாத்தியா, உன் கண்ணு இன்னும் கோளாறா போயிருச்சாமா? ஏண்டி என் கண்ணுக்கு என்ன? என் கண்ணு தான் நல்லா தான் தெரியுதே, உன் புள்ள இருக்கதா தெரியாம போயிருது. நல்லா தாண்டி பார்த்துட்டு வரேன், நீ வேணா ஒருக்கா போய் பார்த்துட்டு வா. அவரு லூசு மாதிரி சொல்லிட்டு போகுது, ஒழுங்கா பார்க்காம. இவ என்னடி நான் ஒழுங்கா பார்க்கலங்கிறா? போய் பார்த்துட்டு இவளே வரட்டும். நான் லூசாம்ல லூசு. ஐயோ ஐயோ. ஆமாம்மா. அப்புறம் நான் என்னத்த சொன்னேன்? ஏம்மா நீ சொன்ன மாதிரி ஒன்னத்தையுமே காணுமே. அட கடவுளே, எங்கே போயிருப்பாங்க தெரியலையே, என்னன்னு ஒரு கதையும் புரியலையே. ஏட்டி வந்துட்டியலா? என்ன காமாட்சி? உன் பேத்தி அங்கே நான் உட்காந்துருந்தேன் வெத்தலை போட்டுக்கிட்டு. உன் பேத்தி தான் வந்து சொல்லிட்டு போனா, எங்கள் அம்மா அப்பத்தா வந்தால் சொல்லிடு, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், என் புருஷன் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாருன்னு சொல்லிருன்னு சொல்லிட்டு போகிறா. நீங்கள் எங்கே போனியா? அதான் பார்த்தேன், செப்பு க செருப்பு கிடந்துச்சு. சரி சரிதான் வந்துட்டிய போல, சொல்லிடுவோம் பிள்ளை தேடுவியன்னு வந்தேன். தேடுனியில வந்து. காமாட்சி என்ன சொல்கிற? சொல்லிட்டு போனாளா உன்கிட்ட? என்னன்னு?
என்னத்த சொல்ற? சொல்லிட்டு போனாளா? ஆமா முத்தம்மா, அவ புருஷன் தான் வந்து கூட்டிக்கிட்டு போறான் வண்டியில. பிள்ளைய தூக்கிக்கிட்டு பைய தூக்கிக்கிட்டு தான் போறா. இப்பதான் பார்த்தேன் நான். சொல்லிப்புட்டு தான் போறான் என்கிட்ட சொல்லிருன்னு. அதான் வந்தேன், தேடுவிய சொல்லு விடுவோன்ட்டு. தேடாதிய, அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டாவ. என்னத்தா முத்தழகு, நம்ம ரெண்டு பேரும் இங்கிட்டு போனதை பார்த்து வந்து கூட்டிகிட்டு போயிட்டியே, ஒரு வார்த்தை கூட நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை யாருமே. அதானம்மா எனக்கும் ஒன்றும் புரியல, ஒரு வார்த்தை கூட நம்மக்கிட்ட சொல்லாமல் அப்படி கூட்டிகிட்டு போகிறேன். ஆத்தி, ஏண்டி இவளுக்கு தான் அறிவு இல்லையா? நம்மள்ட்ட சொல்லிட்டு போகிறதில்ல. காலையில் பிள்ளையும் ஆனாப்புல கூட நான் தூக்கலடி, விளையாடிட்டு படுத்து கிடந்தான். போயிட்டு ஆட்டு மாட்டை கட்டிட்டு அப்புறம் வந்து உன்னை ஆறாம உட்காந்து உன்னை கொஞ்சிரப்பான்னு சொல்லிட்டு போனேன். கடைசியில் பாரேன் தூக்கிட்டே போயிட்டாவ. நானும் தாம்மா நைட்டுக்கு அந்த பக்கத்தில் போட்டு படுக்க வச்சிருந்தம்மா. அம்படத்தே காலையில் வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு அவனை தூக்கவே இல்லைம்மா. பாரு இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் தூக்கிக்கிட்டு ஓடி போயிட்டா. ஏனி முத்தழகு, எதுக்கா இருக்கும், ஏன் தூக்கிட்டு போயிருப்பா? முத்தம்மா அவ வர முடியாதுன்னு போராடிக்கிட்டு உக்காந்துருந்தா. சத்தம் கேட்டுச்சு எனக்கு. நான் வர முடியாது, எங்கள் அம்மா அப்பத்தா வரட்டும் அதுக்கப்புறம் நான் வரேன்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தா. ஆனால் அவன் இருக்கான் பாரு, அவன் அவ சொல்கிறத கேட்கவே இல்லை முத்தம்மா. நீ வர வந்து தான் ஆகணும்ட்டான். நான் அப்போ தான் நினச்சேன், மாமியை கறிக்கு கால் உடஞ்சி போச்சுல்ல, வீட்டுக்கு இதுவும் வந்துட்டா போல, வேலை வெட்டி ஒன்றும் பார்க்க முடியாதுல்ல, அதனால தான் வந்து கூட்டிகிட்டு போவேன். விடுங்க, போனா போட்டு விடுங்க. முத்தழகு ஒருவேளை அப்படி தான் இருக்கும் போல, அதனால தான் கூட்டிகிட்டு போயிட்டானோ, நம்மள்ட்ட சொல்லாமல் புடிவாதப்படுத்தி கூட்டிகிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன்டி. இவனுக்கு தெரியாதாம்மா எங்கள் அம்மா அப்பா வரட்டும் பிள்ளைய காமிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு. ஆனாப்புல கூட இன்னைக்கு கொஞ்சம் அந்த பயலை கண்ணுக்குள்ளேயே நிற்கிறான். அங்கே போயிட்டானா திருப்பி நம்ம வீட்டுக்கு எப்போ வாராலும் நம்மளும் போயிட்டு கொஞ்சவா முடியுது. சரி சரி, அழுவாதிய, வருத்தப்படாதிய. அவங்க வீட்டுக்கு தானே போயிருக்கிறா, எங்களுக்குள்ள தானே, என்னைக்காவது பார்க்காம போயிருவிய. விடுங்க விடுங்க, வருத்தப்படாதிய. அதான் சொல்லத்துக்கு வந்தேன். என்னதான் இருந்தாலும் வீட்டிலே இருந்துட்டு பொசுக்குன்னு இருக்கும்ல உங்களுக்கு, கைக்குள்ளேயே வச்சிருந்துருப்பிய. இப்போ காணும்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், வருத்தப்படாதிய. சரி நான் வாரேன். இந்த கௌதம்க்கு என்னம்மா அப்படி அவசரம்? சரி உங்கள் அம்மா அப்பத்தா வரட்டும் அப்புறமே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லக்கூடாதா? அவனும் ரொம்ப தாம்மா வர வர பண்ணிட்டு இருக்காங்க அவங்க அம்மா மாதிரி.
சரி விடுடி, அவங்க வீட்லேயும் அவளுக்கு கால் உடஞ்சி போச்சு, வேலை வெட்டி பார்க்கணும்ல, அதனால இது கூட்டிகிட்டு போயிருப்பான். சரி வீடு வீடு போட்டும், அவங்கவுங்க வீட்டிலே போய் வாழட்டும். நம்ம எத்தனை நாளைக்கு இன்னைக்கு இருக்கோம், அப்படி போக போனால் இன்னொரு பத்து நாளைக்கு இருக்கும். தீபாவளிக்கு எப்படியும் போகத்தான் போகிறா. வீடு தீபாவளி முடியட்டும், நம்ம ரெண்டு நாளைக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சுருப்போம். அதுக்கு இல்லைம்மா, சரி நம்ம பார்த்து அனுப்பி பண்ணியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. அவங்களா போயிட்டாக பற்றிய நம்ம அனுப்பாமல் கூட அதான் கஷ்டமாக இருக்குது. அந்த பிள்ளைக்கு புது ட்ரெஸ்ஸு போட்டாலோ போடலையோ, இவ நம்ம எடுத்து வச்ச சேலையை கட்டினாலோ கட்டலையோ தெரியலை. எல்லாத்தையும் ஆனால் எடுத்துக்கிட்டு மட்டும் போயிட்டா போல. சரி விடு விடு, அழுகாத அழுகாத, என்ன பண்ணுறது, போட்டு விடு, அவங்க வீட்டில் போய் இருக்கட்டும். ஆமாம், அன்னைக்கே வரலன்னு பாடா படுத்தினாலுவ இப்போ காலை உடஞ்சி போச்சுன்னு ஒரு ஷாக்கு கிடச்சி போச்சு. ஆமாம், போய் தானே ஆகணும், போட்டு விடு, அவங்கவுங்க வீட்டில் போய் இருக்கட்டும். சரி சரி, அழுவாதிய விடுங்க. என்னக்கா அப்படி பண்ணி வச்சிருக்க? வாமா, உனக்கு இப்போதான் என்னை தெரியுதா? ஏண்டி ஒரு நாள் வந்தியா? இந்த என் பேரனே பிறந்துட்டான், என் மகன் கல்யாணத்துக்கு வந்தது. அதுக்கப்புறம் எங்கே அவன் கல்யாணமும் சிம்பிளாலாம் முடிஞ்சு போச்சு. அப்போ சொன்னேன் தான், நீ தான் வரமாட்டேன்ட்ட. வளகாப்புக்கு சொன்னேன் வரமாட்டேன்ட்ட, குழந்த பிறந்த பேர் வைக்க சொன்னேன் வரமாட்டேன்ட்ட. இப்போ மட்டும் என்னத்துக்குடி வந்த சொல்லு? இப்போ மட்டும் என்னத்துக்கு வந்த? சும்மா இருக்காங்கிட்டு என்ன பண்ணுறது, வர முடியாத சூழ்நிலை, வராம என்ன? அப்படி என்னடி உனக்கு பொல்லாத சூழ்நிலை வந்துருச்சு? ஏன் உன் மகன் என்னை கூட்டிகிட்டு வர வர மாட்டியா? ஏன் வந்துட்டு போனா உன் புருஷன் தான் வேலைக்கு போறாரு. எம்மா நீ வைக்கிற ஃபங்க்ஷன் அப்பெல்லாம் என் வயக்காட்டில் வேலை, நான் என்ன செய்ய முடியும்? அங்கே விட்டுட்டு இங்கே வர முடியுமா? அங்கே விட்டுட்டு இங்கே வந்தேன்னா வேலையாளெல்லாம் ஒழுங்காக பார்க்க மாட்டேங்குது, நல்லா ஓப்பி அடிச்சிருது. அங்கே பக்கத்துலேயே நின்னாதான் கொஞ்சம் வேலையே பார்க்குறாங்க, அதனால நான் அங்கே நிற்கிற மாதிரி தான் வருது. என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்ப. இப்போ கால் உடஞ்சோன்ன மட்டும் ஒடியாந்தியாக்கும் அக்காவை தூக்கி உட்கார வைக்க. ஏன் உன்னை நான் பார்த்துக்க மாட்டேனா? என் கூட என் வீட்டுக்கு வா, உன்னை நான் எப்படி பார்த்துக்கிறேன்னு மட்டும் பாரு. போடி, அக்கா தங்கச்சின்னு தான் பேர். நீ என்னம்மா வசதியாக இருக்கவும் நம்மளெல்லாம் கண்டுக்க மாட்ட. இதுக்கு தான் உன்னிட்ட பேசுகிறதே இல்லை. ஆ உன்னா உடனே இதை ஒன்று சொல்லிடுவ, வசதியாக இருக்கவும் வசதியாக இருக்கவும்னு. என்ன வசதியாக இருக்காக? ஆமாட்டி, அதானடி உண்மை. கழுத்தில் பாரு எத்த தண்டி போட்டிருக்க. ஏன் உன்கிட்ட மட்டும் ஒரு நகை கூட இல்லையாக்கோ? நீ தானே அம்புட்டும் வச்சிருக்க, எங்க எடுத்து மாட்டிக்க வேண்டியதானே? என்கிட்ட எங்கே இருக்கு? எல்லாம் என் பிள்ளைக்கு போட்டுட்டு ரெண்டு மூணு தான் வச்சிருக்கேன். இப்படி கழுத்தில் போட்டுட்டா தெரிய முடியும்? நீ நிறைய வச்சிருக்க, அதனால எப்போ பார்த்தாலும் கழுத்தில் போட்டுட்டு திரியிற.
என்கிட்ட நான் அவ்வளோவா இருக்கு நான் போட்டுக்கிட்டே திரியிறதுக்கு? அதனால் நான் போடலாம் மாட்டேன். என்னைக்காவது எங்காவது விசேஷம்னா மட்டும் போடுவேன். கொஞ்சமாவது நான் வந்தேனே, நான் நல்லா இருக்கேனா, என் வீட்டுக்கார் நல்லா இருக்கா, என் பிள்ளைங்க நல்லா இருக்கா நீ கேட்டியா? ஏன் கேட்கலையா? நீ எங்கே கேட்ட எங்கே கேட்ட? நான் வந்த உடனே ஏக்கா பிள்ளை நல்லா இருக்கா, பிள்ளை எப்படி இருக்கான், கௌதம் நல்லா இருக்கானா, கௌசி நல்லா இருக்காளா எல்லாம் கேட்குறேன். நீ கேட்டியா? நகை முட்டு வச்சிருக்க, நீ வசதியாக இருக்க, நீ அப்படி இருக்க, நீ இப்படி இருக்காங்கிற. வேலை இல்லைன்னா நான் வரலாம், வேலை இருந்துட்டு நான் எப்படி வர முடியும் சொல்லுக்கா? நீயும் தானே வசதியாக இருக்க. ஐயோ என்னாச்சு பெரியத்தா? அடிப்போடி நீயும் உன் மாமியாரும். நான் என்ன பண்ணேன்? என்ன போடி நீயும் மாமியார்ன்றியா? நான் ஒன்றும் பண்ணலையே. இவகிட்ட இவன் நகையை பற்றி சொல்லிட்டானா, இவ காசை பற்றி சொல்லிட்டானா, ஒரே கோவமா கோச்சுக்கிறான். ஆமா வந்தனே ஒரு வார்த்தை நல்லா இருக்கியான்னு கேட்குறியா? ஏன் வசதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நீ மட்டும் என்ன குறைச்சலாவா இருக்க? இதை ஒன்று சொல்லிடுறேன் நான் வந்தாவே. இதுக்கு தான் நான் வாரதே இல்லை. ஏன் வந்த இப்போ மட்டும் ஏன் வந்த? உன்னை நான் வர வச்சோன்னே. பெரியத்த பெரியத்த விடுங்க விடுங்க. இவ ஒருத்தி, நான் பெரியத்தையா? நான் இதுக்கு தங்கச்சிடி பெரியத்த பெரியத்தன்ட்டு. ஓ அப்படியா? அப்ப என்ன வேணும், சின்ன அத்தையா? நீ ஒரு அத்தையும் கூப்பிட வேணாம், போறேன். இரு ஆயா, சாப்பிட்டு போவ. வீட்டு சோறும் வேணாம் ஒன்றும் வேணாம். தங்கச்சியை கூடவா இப்படி? ஏன் அத்தை நீங்க அதுக்கு தங்கச்சி தானே முல்ல அத்தைக்கு? எல்லாத்துக்கூடயும் தான் சண்டை போடுறிய, உங்க தங்கச்சி கூடயுமா? ஏய் உனக்கு தெரியாதுடி இவளை பத்தி. இங்க பாரு அன்பு, பத்திரமா இருந்துக்கத்தான். என் அக்கா தான் பேரு, ஆனா பொல்லாதவ. இவ கிட்ட கொஞ்சம் பார்த்தே இருந்துக்கோ. ஆ அதெல்லாம் நம்ம உஷாரு தான். திமுறை பத்தியா? ஏய் வந்தமா பார்த்தமா போகணுமான்னு இருடி. அதை விட்டுட்டு என்ன என் மருமகள்கிட்ட உனக்கு பேச்சு? ஆ அதுவா? ஆமா அவளுக்கிட்ட உனக்கு என்ன பேச்சுன்னு கேட்டேன். அடைச்சி நீலாம் ஒரு மனுஷி, நான் உன்னை போய் பார்க்க வந்த பாரு. உனக்கு கால் மட்டும் உடையக்கூடாது, கை மூக்கு முகரை எல்லாமே உடையணும். அடிப்பாவி சாப வர்றியா? ஆமா அப்படியே வச்சுக்கோ. வாய் மட்டும் குறையுதா பாரு உனக்கு. சரி வேலை வெட்டி இருக்குமே பார்க்கமே வைக்குமே வரப்ப வரட்டும் பார்க்குறாளே போகிறாளேன்னுலாம் இல்லை. அதை விட்டுப்புட்டு சிம்புட்டு வாய் அடிக்கிற. உனக்கு எல்லாம் உடஞ்சி கடை. என்னதான் நீ உடஞ்சாலும் திருந்த மாட்ட. இவளுக்கு போய் நான் பசேரி நான் இங்கே அங்கேருந்து வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பழங்களை வாங்கிட்டு வர்றேன். அடைச்சி நான் மாட்டிக்கு வீட்டில் சிவனேன்னு இருந்திருக்கலாம். இவளை போய் பார்க்க நான் வர்றேன் பாரு. ஐயோ அத்தை எங்க கிளம்பிட்டீங்க? வாங்க, சாப்பிடாம போறீங்க. வாங்க அத்தை சாப்பிட்டுட்டு போலாம். அட சொல்றத கேளுங்க அத்தை, வாங்க. அட போமா, உங்க வீட்டில் சாப்பிட்டாலும் விளங்கிரும். இவ எப்போ பார்த்தாலும் என்ன ஒரு மாதிரியே தான் பாப்பா. அதனாலே தான் நான் வாரதே கிடையாது. சரி கால் உடைஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்களே, அக்கா கரையை பார்த்துட்டு போகலான்னு ஒரு வாட்டி வந்தேன். ஆனால் வந்ததுக்கு நல்லா பேசுகிற அம்மா.
ஓடி, நீ தான் மூஞ்சி உடையணும் முகர உடையணும்னு சொல்லிட்டு போறீல்ல, என்ன பேச்சு? கிளம்பு முதல்ல வீட்டை விட்டு. உன் வீட்டில் நான் உட்காந்துருப்பேன் பாத்தியா? அடாச்சி, கிளம்பு தான்.